ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது, அத்தியாயம் ஒன்பது, அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. ததேதி ராஜ்ஞா அபிஹிதம் சர்வலோகஹிதக சிவ ததார அவஹிதோ கங்காம் பாதபூத ஜலாம் ஹரே. Word by word meaning. ததா அப்படியே ஆகட்டும், இதி இவ்வாறாக, ராஜ்ஞா அபிஹிதம் அரசரால் அதாவது பகீரதனால் கேட்டுக்கொள்ளப்பட்டதும், சர்வலோகஹித அனைவருக்கும் எப்போதும் மங்களம் அருள்பவரான பரமபுருஷ பகவான், சிவ சிவபெருமான், ததார தாங்கினார், அவஹித மிகவும் கவனத்துடன், கங்காம் கங்கையால், பாத பூஜ ஜலாம்ஹரே பரமபுருஷரான விஷ்ணுவின் பாதங்களிலிருந்து வெளிப்படுவதால் உன்னத தூய்மையுடையதாக விளங்கும் கங்கா நீரை. டிரான்ஸ்லேஷன். பகீரத மகாராஜா சிவபெருமானை அணுகி கங்கையின் வேகத்தை தாங்கியருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறினார். அந்த கங்கை நீர் பகவான் விஷ்ணுவின் பாதங்களிலிருந்து உற்பத்தியாவதால் புனிதப்படுத்தும் அந்த நீரை மிகவும் கவனமாக சிவபெருமான் தன் சிரம் மீது தாங்கிக் கொண்டார். பதம் பத்து. பகீரதக ச ராஜர்ஷீர் நின்யே புவன பாவனீம் யத்ர ஸ்வ பித்ரூணாம் தேகா பஸ்மீபூதாக ஸ்ம சேரதே. Word by word meaning. பகீரதக பகீரத மகாராஜா, ச அவர், ராஜரிஷி ராஜரிஷியான, நின்யே அழைத்துச் சென்றார், புவன பாவனி முழு பிரபஞ்சத்தையும் காப்பாற்றக்கூடிய கங்காதேவியை, யத்ர அந்த இடத்தில், எங்கு, ஸ்வபித்ருநாம் அவரது முன்னேர்களின் முன்னோர்களின், தேகா உடல்கள், பஸ்மிபூதா சாம்பலாக எரிந்து போய், ஸ்மச்சேரத்தே கிடந்தனவோ. டிரான்ஸ்லேஷன். ராஜ ரிஷியாகிய பகீரத மகாராஜா வீழ்ந்த ஆத்மாக்களை எல்லாம் காப்பாற்றக்கூடிய கங்கா தேவியை தன் முன்னோர்களின் உடல்கள் எரிந்து சாம்பலாகி கிடந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றார். பதம் பதினொன்று. ரத்தேன வாயு வேகேன பிரயாந்தம் அனுதாவதி தேசான் புனந்தி நிர்தக்தான் ஆசிஞ்சத் சகர ஆத்மஜான். Word by word meaning. ரதேன ரதத்திலேறி, வாயு வேகான வாயு வேகத்தில் ஓட்டிக்கொண்டு, பிரயாந்தம் முன் சென்ற பகீரத மகாராஜா, அனுதாவதி பின்னால் ஓடிய, தேசான் எல்லா நாடுகளையும், புனந்தி புனிதப்படுத்தி கொண்டு, நிர்தக்தான் எரித்து சாம்பலாக்கப்பட்டு கிடந்த, ஆசிஞ்சத் மீது தெளிக்கப்பட்டது, சகர ஆத்மஜான் ஆத்மஜான் சகரபுத்திரர்கள். டிரான்ஸ்லேஷன். பகீரதன் துரிதமாகச் செல்லும் ரதத்தில் ஏறி கங்காதேவியின் முன்னால் ரதத்தை வேகமாக ஓட்டிச் சென்றார். அவரை பின்தொடர்ந்து சென்ற கங்காதேவியும் பல நாடுகளை புனிதப்படுத்தி கொண்டே பகீரதன் பகீரதனின் முன்னோர்களான சகரபுத்திரர்கள் சாம்பலாகி கிடந்த இடத்தை அடைந்தாள். இவ்வாறாக கங்கை நீர் அவர்கள் மீது தெளிக்கப்பட்டது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்பது அம்சுமானின் வம்சம் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்பது பத்து பதினொன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே போல்.